Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். நீங்கள் பார்த்துட்டு கூடியது இப்போ செம்பருத்தி பூ. இது முருங்கைக்கீரை. முருங்கை மரத்தை வெட்டிட்டாங்க, அதுக்கப்புறம் தழைஞ்சி வந்திருக்கு. தொட்டியெல்லாம் கொஞ்சம் மாற்றி இடத்த மாற்றி எங்கள் ஹவுஸ் ஓனர் வச்சுருக்காரு. நான் பாருங்கள், தொட்டி செடியில் இருந்த பிரண்டையும் முருங்கைக்கீரையும் பறிச்சுட்டு வந்தேன். இது வீட்டுக்கு முன்னாடி வெத்தலை கொடி படர விட்ருக்கேன். வெத்தலை நல்லா பெரிய பெரிய வெத்தலையாக வந்துட்டுருக்கு. பண்டிகை சமயத்தில் இதிலேருந்தே வெத்தலை கட் பண்ணி பாக்கு வாங்கி வச்சுருக்கேன். அதில் வெத்தலை பாக்கு சாமிக்கு வச்சுருவேன். நல்லா பெரிய பெரிய வெத்தலையாக வந்துட்டுருக்கு. படர விட்டுருக்கேன், ஒரு குச்சி கட்டி படர விட்டுருக்கேன். எனக்கு தோட்டம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். பழைய வீடியோலலாம் பார்த்துருந்தீங்களா, போட்டிருப்பேன். இது இன்டோர் பிளான்ட்டு. இருக்கிற இடத்துல கொஞ்சம் செடியை வச்சு பராமரிச்சுட்டு வருவேன். அதை பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் முருங்கைக்கீரை உடச்சிட்டு வந்தேன், அடை செய்யலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பிரண்டையும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பிரண்டை துவையல் அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி. இந்த பசுமையாக வந்து இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு தொட்டி செடியிலேயே இவ்வளோ நம்ம வந்து எடுக்கிறோம், அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கும்போது தோட்டத்துலலாம் இப்போ எவ்வளோ விளைச்சல் வந்து செய்யலாம். சிறுகீரை கூட வச்சுருக்கேன் நான். பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்கேன் தொட்டியில். வெத்தலை செடி நல்லா ஜம்முன்னு வருது. இன்னும் கொஞ்சம் உரம் போடணும். நல்லா எனக்கு வந்து சாமிக்கு வெத்தலை வந்து கரெக்டாக கிடச்சிருது இந்த செடியிலேருந்தே. முருங்கைக்கீரை நல்லா பார்க்கும்போதே அப்படியே பசுமையாக இருந்தது. அடியோடு கொஞ்சம் மட்டும் விட்டுட்டு விட்டுருந்தாங்க. இப்போ தழைஞ்சி நல்லா ரெண்டு முருங்கை மரத்துலேருந்தும் தழைஞ்சிட்ருக்கு பாருங்கள். கருவேப்பிலை செடி வச்சுருக்கேன், ஜாதி மல்லி செடி, குண்டு மல்லி செடி, இந்த மாதிரி நிறைய செடி வச்சுருக்கேன். இன்னும் தொட்டியெல்லாம் பின்னாடி பக்கம் எடுத்து வச்சிட்டாங்க. இது வீட்டுக்கு முன்னாடி தொட்டியில் வச்சுருக்கக்கூடிய இன்டோர் பிளான்ட்டு. இந்த டேபிள் ரோஸ் மாதிரி இருக்கக்கூடிய செடியெலாம் வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கேன். வெளியில் கதவை திறந்தாவே எனக்கு அந்த செடியெலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். செடி கொடிகளோடையே நான் வளர்ந்ததுனால எனக்கு அந்த பசுமையாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் தொட்டி செடியில் வச்சிட்ருக்கேன். பாட்டிலில் கூட பாருங்கள், மணி பிளான்ட் வச்சுருக்கேன். கண்ணுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய விஷயமா அது இருக்குது. இது வந்து எங்கள் பையன் வீட்டில் இருக்கக்கூடிய செம்பருத்தி செடி. ஒரு செடியில் கிட்டத்தட்ட டெய்லி ஆறு ஏழு பூ பூத்துரும். இந்த ஒரு செடியிலேருந்தே நம்மளுக்கு தேவையான பூவை நம்ம எடுத்துக்கலாம், சாமி ஃபோட்டோக்கெலாம் வைக்கிறதுக்கு. ரொம்ப அருமையான ஒரு செம்பருத்தி செடி இது. நிறைய மொக்கெல்லாம் வச்சுருந்துச்சு. இந்த மாதிரி நான் ரெண்டு மூணு செடி இருந்தாவே போதும், நம்மளுக்கு பூ வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. பாருங்கள், ஒரு செடியில் எத்தனை பூ இருக்குன்னு. பெரிய பெரிய பூவாக இருக்கும் இது. பூ பறிக்க எங்கள் வீட்டுக்காரரும் பேரனும் வந்துட்டுருக்காங்க. செடியில் பூ பறிச்சிட்ருக்காங்க சாமி ஃபோட்டோவுக்கு வைக்கிறதுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.